அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கதையின் அத்தியாயம் தனிமையாளன், பகுதி 3 காண்போம். காந்தாரி அறிந்துவிட்டாள். அந்த பெண்ணின் குழந்தை விதுரனோடு இருக்கும் பட்சத்தில் அவன் தன் சொந்த குழந்தைகளை விடவும் வலிய மனிதனாக, அறிவார்ந்தவனாக வளர்ந்து விடுவான். அதுவும் தன் கணவனைப் போல விதுரன் முன் பேச தயங்கி நிற்பவனைப் போல தன் பிள்ளைகளும் மாறிவிடக்கூடாது என யோசித்தாள். அவள் திருதராஷ்டிரனின் பிள்ளையை விதுரனை விட்டு விலக்கிவிட வேண்டும் என்று முடிவு கொண்டாள். வம்சத்தின் உள்ளேயே பகையை வளர்க்கக்கூடாது என அவள் மனம் துவர்ப்பேறியது. விதுரன் அரசியின் ஆணையை அறிந்திருந்தான். எப்போதும் போலவே பணிப்பெண் தன் பிள்ளையை அரண்மனை அழைத்து கொண்ட போதும் பதில் ஏதும் பேசவில்லை. தனித்து விம்மினாள். யுயுத் காந்தாரியால் அழைத்து கொள்ளப்பட்டான். அவன் தகப்பன் விதுரன் அல்ல, மன்னன்தான் என்பதை அறிய செய்யப்பட்டான். மற்ற சகோதரர்களின் ஊடே வளர்க்கப்பட்டான். என்றாலும் இருளில் ஒற்றை சுடருடன் உரையாடுபவனாக தனித்திருந்தான். அவனை தேடி வரும் விதுரனின் முன் காந்தாரியின் செய்கைகளைப் பற்றிய குற்ற உணர்வில் சொல்லும் போது அவன் மௌனித்திருந்தான். யுயுத்சு தன் பால்யத்தின் கசப்பின் ரசத்தை குடிக்க துவங்கிவிட்டான். அவனுக்கு இவர்கள் யாவரையும் விட விதுரனின் முன்பாக மட்டுமே நெருக்கம் கொள்ள முடிந்தது. எப்போதும் தனக்குள்ளாகவே சொல்லிக் கொள்வான், என் தந்தை விதுரன் இருக்கும் இடத்தில்தான் நான் இருப்பேன். குருகுலத்திலும் தனுர்வேதம் கற்பதிலும் அவமதிக்கப்பட்டவன் யுயுத்சு. அவன் மற்ற சகோதரர்களின் ஊடாக வளர்ந்தபோது அவர்கள் யுயுத்சுவை சொந்த சகோதரனாக பாவிக்கவே இல்லை. திருதராஷ்டிரன் அதை உணர்ந்து கொண்டு விட்டான். அவன் விதுரனால் மட்டுமே யுயுத்சுவை காப்பாற்ற முடியும் என்றான். காந்தாரியின் மனப்போக்கு யுயுத்சுவை விழுங்கிவிட்டது. அவன் தன் தனிமையின் கோப்பைக்குள் விழுந்து விட்டான். யுயுத்சு பாண்டவர்களையும் கௌரவர்களையும் விடவும் அஸ்தினாபுரத்தின் சாமானிய மனிதனில் ஒருவனாகவே இருக்க விருப்பமுற்றான். விதுரன் அவனை வீரனாக ஆக்குவதை விடவும் கல்வித்திறன் கொண்ட புத்திமான் ஆக்குவதற்காகவே வளர்த்து கொண்டு வந்தவராக, தன் மனத்திற்குரிய சீடனாக அவர் யுயுத்சுவையே கொண்டிருந்தார். விதுரனின் குரலும் செய்கைகளும் யுயுத்சுவிடம் வந்து சேர்ந்தன. என்றாலும் அவன் தன் தகப்பன் திருதராஷ்டிரன் மீது பிரியம் கொள்ளவே இல்லை. சொந்த சகோதரர்களிடமும் நட்பு கொள்ளவே இல்லை. அவன் தனியனாக இருந்தான். திருதராஷ்டிரன் அவனை அழைத்து பேசும்போதெல்லாம் விலக்கமும் தாங்க முடியாத அவமானமும் தான் கொண்டான். அஸ்தினாபுரமும் அரண்மனையும் அவனுக்கு துயரத்தின் விளை நிலமாகவே இருந்தது. தன் பால்யம் முழுவதும் யுயுத்சு குற்ற உணர்வாலே பீடிக்கப்பட்டான். அவன் கௌரவர்களில் ஒருவனாக கொண்டாடப்படவில்லை. இதோ பால்ய விருட்சத்தில் மோதும் சுழி காற்று சப்தமிடுகிறது. அவமதிப்பின் மௌனத்தை ஏந்தியபடி யுயுத்சு காத்து கொண்டிருக்கிறான் என இலைகள் சப்தமிடுகின்றன. இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.